Praise Lord.
வார்த்தை.
வார்த்தையின்படி தான் வாழ்க்கை.
யாக்கோபு 1:17. நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்த வரமும் பரத்திலிருந்துண்டாகி ஜோதிகளின் பிதாவினிடத்திலிருந்து இறங்கி வருகிறது.
ஆமென். இந்த நாளில் இதை பார்த்துட்டு இருக்கிறவங்களை பார்த்து ஆண்டு சொல்லுகிறார், இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு பரலோகத்திலிருந்து ஒரு நன்மைகளை கொடுக்க போகிறார். ஆமென். விசேஷமாக மனுஷங்கள் மூலியமாக ஒரு நன்மைகள் வரும் பொழுது கண்டிப்பாக அது நம்ம வாழ்க்கையில் நிலைச்சிருக்கிற ஒரு நன்மையாக இருக்காது. அதனால தான் ஆண்டு சொல்லுகிறார், பரலோகத்திலிருந்து ஒரு நன்மையும் வரமும் வரும் பொழுது அது உங்கள்கிட்ட கடைசி வரை நிலைச்சு உங்கள் கூட ட்ராவல் பண்ணதாக இருக்கும். விசேஷமாக பவுல் அழகாக சொல்லுகிறார், நான் வெளிப்பாடு பெற்றுக்கொண்டேன், அதை மனுஷனால் பெற்றுக்கொள்ளலை, மனுஷனால் கற்றதும் இல்லை, கிறிஸ்துவே எனக்கு வெளிப்படுத்தினார். அப்படின்னா பரலோகத்திலேருந்து ஒரு வெளிப்பாடு வரப்போய் தான் கடைசி வரை நான் வெளிப்பாடோட மக்களுக்கு போதகம் பண்ணி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி கலாத்தியர் புஸ்தகத்தில் பார்க்குறோம். ரோமர் புஸ்தகத்தில் தேவனுடைய அழைப்பும் கிருபை வரமும் ஒரு பொழுதும் மாறாதவைகள். மனுஷங்க அழைச்சா அது பாதியிலே வந்து நம்மளை விட்டு போயிரும் பாருங்க. ஆண்டவர் ஒரு மனுஷனை அழைக்கும் போது கடைசி வரையா பேதுரு யோவானை போல கடைசி வரையா அவங்கள கிருபையும் வரமும் செயல்படக்கூடிய ஒரு நன்மையை பரலோகத்திலிருந்து ஆண்டவர் கொடுக்குறார். விசேஷமாக இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு கடைசி வரை வரக்கூடிய பரலோகத்திலிருந்த நன்மைகளை ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்க போகிறார். ஆமென். God bless you.
Amen.